உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பிரான்ஸ் மற்றும் இந்திய தமிழ் குடும்பங்களின் ஒரு வரப்பிரசாதம் தான் நமது கெட்டிமேள சங்கம். இதுவரை நமது கெட்டிமேள சங்கத்தை பதிவு செய்து திருமண வாழ்வில் ஆயிரக்கணக்கானோர் அடியெடுத்து வைத்துள்ளனர். இன்றும் பல வரன்கள் முன்பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த வகை நமது கெட்டிமேள சங்கம் தனது 10ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது என்ற இனிப்பான செய்தியையும் மங்கள சந்திப்பு நிகழ்வையும் பற்றிய தகவல்களை நமது கெட்டிமேள சங்கத்தின் தலைவர் திரு மதியழகன் அவர்கள் காணொலி வாயிலாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள வந்துள்ளார். காணொலி இதோ.
வணக்கம். கெட்டிமேளம் சங்கத்தோட தலைவர் திரு மதியழகன் உங்கள்கிட்ட ஒரு நிமிஷம் பேசுகிறேன். கெட்டிமேளம் சங்கம் கடந்த 10 வருஷமாக மிக சிறப்பாக பிரான்ஸில் மிகப்பெரிய அளவில் நடத்துகிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இதோட ஆண்டு விழா வர செப்டம்பர் 27ஆம் தேதி மிகப்பெரிய அளவில் நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். சங்கத்தில் பதிஞ்சிருக்கிறவங்க அனைவரும் இதில் வந்து பதிஞ்சு வரனை அறிமுகப்படுத்தி எல்லாரும் பயன்படுற வகையில் வந்து கலந்துக்கணும். இந்த சங்கம் இந்திய தமிழர்களுக்கு ஒரு தன்னார்வ அமைப்பாக கடந்த 10 வருஷமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இதில் 1500 பேர் இதில் பதிஞ்சு இருக்காங்க. கெட்டிமேளம் சங்கத்தின் சேவை வழியாக இதுவரை 75 ஜோடிகளுக்கு திருமணம் செய்து வைத்திருக்கிறோம். அதனால் இந்த நிகழ்ச்சியில் பிரான்ஸ் வாழ் தமிழர்கள் அனைவரும் வந்து கலந்துக்கிட்டு தங்களுடைய பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு பதிவு செஞ்சு பயன் பெறுமாறு அன்போடு அழைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தற்போது நமது கெட்டிமேள சங்கத்தில் பதிவு செய்துள்ள வரன்களை பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ளலாம்.
ஜெனிஃபர் வியாகுலசாமி இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் 2400, வயது 24. இந்திய குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக பாக் பிளீஸ் சங்க் என்று குறிப்பிட்டுள்ளார். ராசி மிதுனம், நட்சத்திரம் திருவாதிரை. இந்து மதத்தில் பட்டினவர் சமூகத்தைச் சேர்ந்த ஜெனிஃபர் வியாகுலசாமி இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. சுகன்யா குப்பன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் 2383, வயது 27. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக பாக் பிளீஸ் சங்க் என்றும் பணி ஆர்கிடெக்ட் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ராசி கும்பம், நட்சத்திரம் பூரட்டாதி. இந்து மதத்தில் பட்டினவர் சமூகத்தைச் சேர்ந்த சுகன்யா குப்பன் இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது.
சில்வி விநாயகம் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் 1888, வயது 27. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக பாக் பிளஸ் 5 என்றும் பணி ப்ரொஃபஸர் de physique chimie என்றும் குறிப்பிட்டுள்ளார். ராசி மேஷம், நட்சத்திரம் பரணி. இந்து மதத்தில் விஸ்வகர்மா சமூகத்தைச் சேர்ந்த சில்வி விநாயகம் இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. ரவிராஜ் ஆதி இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் 1476, வயது 31. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக பாக் பிளஸ் 6 என்றும் பணி அனலிஸ்ட் ஃபினான்சியே என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்து மதத்தில் ஆதி திராவிடர் சமூகத்தைச் சேர்ந்த ரவிராஜ் ஆதி இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. சங்கீதா மணி இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் 2340, வயது 26. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக மஸ்தர் என்றும் பணி இன்ஜினியர் என்விரான்மெண்ட் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ராசி மேஷம், நட்சத்திரம் பரணி. இந்து மதத்தில் வன்னிய செட்டியார் சமூகத்தைச் சேர்ந்த சங்கீதா மணி இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. பிரதீப் சக்திவேலு இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் 2410, வயது 26. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக இன்ஜினியர் என்றும் பணி UDF என்றும் குறிப்பிட்டுள்ளார். ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதி. இந்து மதத்தில் கவுண்டர் சமூகத்தைச் சேர்ந்த பிரதீப் சக்திவேலு இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. அஜய் ராஜரத்தினம் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் 2071, வயது 29. இந்திய குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக பிடெக் என்றும் பணி ப்ராஜெக்ட் மேனேஜர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ராசி மீனம், நட்சத்திரம் ரேவதி. இந்து மதத்தில் வன்னியர் சமூகத்தைச் சேர்ந்த அஜய் ராஜரத்தினம் இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. சாந்திரா மரிகோ இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் 1023, வயது 31. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக மாஸ்டர் 2 பாக் பிளஸ் 5 என்றும் பணி ingénieur qualité et gestion des risques என்றும் குறிப்பிட்டுள்ளார். ராசி கன்னி, நட்சத்திரம் உத்திரம். இந்து மதத்தில் முதலியார் சமூகத்தைச் சேர்ந்த சாந்திரா மரிகோ இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. கரோலின் ரூ இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் 2406, வயது 30. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக BTS என்றும் பணி கோந்தாபிள் என்றும் குறிப்பிட்டுள்ளார். கத்தோலிய மதத்தைச் சேர்ந்த கரோலின் ரூ இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது.
அஜய் குமார் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் 1643, வயது 28. இந்திய குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக பாக் பிளஸ் 3 என்றும் பணி ப்ரொஃபஸர் de français என்றும் குறிப்பிட்டுள்ளார். ராசி மீனம், நட்சத்திரம் பூரட்டாதி. இந்து மதத்தில் கிராமணி சமூகத்தைச் சேர்ந்த அஜய் குமார் இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. சோஃபி லக்ஷ்பா ஜெயபாலன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் 2351, வயது 38. இந்திய குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக பாக் பிளஸ் 5 என்றும் பணி மேனேஜர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். சோஃபி லக்ஷ்பா ஜெயபாலன் இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. அர்னோ அலெக்சி ஆரோக்கியசாமி இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் 2414, வயது 25. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக பாக் பிளஸ் 3 என்றும் பணி டெக்னீசியன் ஆட்டோமொபைல் என்றும் குறிப்பிட்டுள்ளார். கத்தோலிய மதத்தைச் சேர்ந்த அர்னோ அலெக்சி ஆரோக்கியசாமி இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. கெவின் சிவா இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் 2132, வயது 32. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக லிசான்ஸ் ப்ரோ பியோடெக்னாலஜி என்றும் பணி டெக்னீசியன் de laboratoire என்றும் குறிப்பிட்டுள்ளார். ராசி மிதுனம், நட்சத்திரம் திருவாதிரை. இந்து மதத்தில் முதலியார் சமூகத்தைச் சேர்ந்த கெவின் சிவா இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது.
கீர்த்திவர்மா கெவின் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் 2397, வயது 26. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக பாக் பிளஸ் 2 என்றும் பணி டிரான்ஸ்தேவ் இல் த பிரான்ஸ் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோஹிணி. இந்து மதத்தில் வன்னியர் சமூகத்தைச் சேர்ந்த கீர்த்திவர்மா கெவின் இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. ஸ்டெஃபான் சங்கரன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் 2297, வயது 30. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக பாக் பிளஸ் 5 என்றும் பணி டேட்டா சயின்டிஸ்ட் மேனேஜர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்து மதத்தில் ஆதி திராவிடர் சமூகத்தைச் சேர்ந்த ஸ்டெஃபான் சங்கரன் இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. அபிராமி ராமகிருஷ்ணன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் 2349, வயது 30.
பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக பாக் பிளஸ் 3 என்றும் பணி மணிப்புலாட்ரிஸ் en எலக்ட்ரோரடியோலஜி மெடிக்கல் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ராசி மகரம், நட்சத்திரம் அவிட்டம். இந்து மதத்தில் வன்னியர் சமூகத்தைச் சேர்ந்த அபிராமி ராமகிருஷ்ணன் இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது.
சில்வா ரங்கா இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் 1446, வயது 34. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக பாக் பிளஸ் 5 என்றும் பணி RH recrutement என்றும் குறிப்பிட்டுள்ளார். ராசி மேஷம், நட்சத்திரம் பரணி. இந்து மதத்தில் நாயக்கர் சமூகத்தைச் சேர்ந்த சில்வா ரங்கா இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. அமாண்டின் ஸ்வேதா கோவிந்தபிள்ளை இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் 2419, வயது 31. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக நிவோ BTS என்றும் பணி ஜெஸ்டியோனர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ராசி விருச்சிகம், நட்சத்திரம் கேட்டை. இந்து மதத்தில் பிள்ளை சமூகத்தைச் சேர்ந்த அமாண்டின் ஸ்வேதா கோவிந்த பிள்ளை இவருக்கு விரைவில் மறுமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. வின்சென்ட் சுந்தர கணேஷ் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் 2387, வயது 28. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக பாக் பிளஸ் 5 என்றும் பணி ingénieur dans le transport maritime என்றும் குறிப்பிட்டுள்ளார். ராசி சிம்மம், நட்சத்திரம் பூரம். இந்து மதத்தில் வன்னியர் சமூகத்தைச் சேர்ந்த வின்சென்ட் சுந்தர கணேஷ் இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. சில்வா தேவா இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் 2428, வயது 31. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக பாக் பிளஸ் 5 என்றும் பணி ரெஸ்பான்சாபிள் பிரிசிங் தலேஸ் என்றும் குறிப்பிட்டுள்ளார். கிறித்துவ மதத்தில் நாடார் சமூகத்தைச் சேர்ந்த சில்வா தெய்வா இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. பிரசாந்த் மோகனதாஸ் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் 2191, வயது 32. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக பாக் பிளஸ் 3 என்றும் பணி fonction publique préfecture de Paris என்றும் குறிப்பிட்டுள்ளார். ராசி மீனம், நட்சத்திரம் ரேவதி. இந்து மதத்தில் பிள்ளை சமூகத்தைச் சேர்ந்த பிரசாந்த் மோகனதாஸ் இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. பவித்ரா மிரும் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் 1466, வயது 30. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக மாஸ்டர் 2 பாக் பிளஸ் 5 என்றும் பணி cadre chez Metro என்றும் குறிப்பிட்டுள்ளார். ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம். இந்து மதத்தில் கவுண்டர் சமூகத்தைச் சேர்ந்த பவித்ரா மீரோன் இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது.
மரி ஜுஸ்டின் மரிய சுசைநாதன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் 2692, வயது 30. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக பாக் பிளஸ் 2 என்றும் பணி அசிஸ்டன்ட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் des ventes என்றும் குறிப்பிட்டுள்ளார். கத்தோலிய மதத்தைச் சேர்ந்த மரி ஜுஸ்டின் மரிய சுசைநாதன் இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. கார்த்திகேயன் சுந்தரம் பிள்ளை இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் 2693, வயது 26. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக CAP என்றும் பணி அஜான் தக்கை CDG என்றும் குறிப்பிட்டுள்ளார். ராசி விருச்சிகம், நட்சத்திரம் அனுஷம். இந்து மதத்தில் சோழிய வெள்ளாளர் சமூகத்தைச் சேர்ந்த கார்த்திகேயன் சுந்தரம் பிள்ளை இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. அபிஷேக் ரவி இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் 2694, வயது 32. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக டிப்ளோம் d'ingénieur என்றும் பணி IBM என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்து மதத்தில் பிராமின் சமூகத்தைச் சேர்ந்த அபிஷேக் ரவி இவருக்கு விரைவில் மறுமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. லட்சுமி முத்து இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் 1784, வயது 29. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக மஸ்தர் என்றும் பணி இன்ஜினியர் HSE Thales என்றும் குறிப்பிட்டுள்ளார். ராசி சிம்மம். இந்து மதத்தில் நாயக்கர் சமூகத்தைச் சேர்ந்த லட்சுமி முத்து இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. ஷாந்தால் மோங்க்ளேர் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் 2699, வயது 24. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக பாக் பிளஸ் 2 என்றும் பணி செக்ரட்டர் லொஜிஸ்டிக் என்றும் குறிப்பிட்டுள்ளார். கத்தோலிய மதத்தைச் சேர்ந்த ஷாந்தால் மொங்க்ளேர் இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. சிவா சந்திரசேகரன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் 2700, வயது 30. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக டிப்ளோம் d'ingénieur என்றும் பணி இன்ஜினியர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ராசி மீனம், நட்சத்திரம் புரட்டாதி. இந்து மதத்தைச் சேர்ந்த சிவா சந்திரசேகரன் இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. யோவான் வைத்தி இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் 2701, வயது 35. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக doctorat en physique et sciences என்றும் பணி ரெஸ்பான்சாபிள் சர்வீஸ் கலித்தே என்றும் குறிப்பிட்டுள்ளார். கத்தோலிய மதத்தில் வெள்ளாளர் சமூகத்தைச் சேர்ந்த யோவான் வைத்தி இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது.
கோகுலகிருஷ்ணன் கந்தசாமி இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் 2710, வயது 28. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக BEMS என்று குறிப்பிட்டுள்ளார். பணி இன்ஜினியர் என்று குறிப்பிட்டுள்ளார். ராசி தனுசு, நட்சத்திரம் உத்திராடம். இந்து மதத்தில் செட்டியார் சமூகத்தைச் சேர்ந்த கோகுலகிருஷ்ணன் கந்தசாமி இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. செட்ரிக் முத்து முதலி இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் 2697, வயது 42. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக பாக் +3 என்றும் பணி டாக்ஸிமேன் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ராசி மகரம், நட்சத்திரம் திருவோணம். இந்து மதத்தில் முதலியார் சமூகத்தைச் சேர்ந்த செட்ரிக் முத்துமுதலி இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. மரி அனிதா அருணாச்சலம் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் 2711, வயது 28. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக பாக் +3 என்றும் பணி gestionnaire administration des ventes export என்றும் குறிப்பிட்டுள்ளார். கத்தோலிய மதத்தில் வெள்ளாளர் சமூகத்தைச் சேர்ந்த மரி அனிதா அருணாச்சலம் இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. ரியோ மகாலிங்கம் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் 2712, வயது 26. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக இன்ஜினியர் என்றும் பணி ரெஸ்பான்சாபிள் எக்ஸ்பிளாட்டேஷன் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்து மதத்தில் வெள்ளாளர் முதலியார் சமூகத்தைச் சேர்ந்த ரியோ மகாலிங்கம் இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. கோபி கோவிந்தசாமி இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் 2713, வயது 29. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக PhD optical engineer என்றும் பணி RAD optical engineer என்றும் குறிப்பிட்டுள்ளார். ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதி. இந்து மதத்தில் வன்னியர் சமூகத்தைச் சேர்ந்த கோபி கோவிந்தசாமி இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. மணீந்திரன் விஜயகுமார் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் 2714, வயது 27. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக மஸ்தர் என்றும் பணி ரெஸ்பான்சாபிள் அமோவா என்றும் குறிப்பிட்டுள்ளார். ராசி விருச்சிகம், நட்சத்திரம் கேட்டை. இந்து மதத்தில் முதலியார் சமூகத்தைச் சேர்ந்த மணீந்திரன் விஜயகுமார் இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது.
சில்வா சுப்பிரமணியன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் 2715, வயது 33. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக பாக் பிளஸ் 5 என்றும் பணி டெவலப்பர் பிசினஸ் இன்டெலிஜென்ஸ் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ராசி தனுசு, நட்சத்திரம் பூராடம். இந்து மதத்தில் கவுண்டர் சமூகத்தைச் சேர்ந்த சில்வா சுப்பிரமணியன் இவருக்கு விரைவில் மறுமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. பிரான்சிஸ் ஆறுமுகம் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் 2716, வயது 46. இந்திய குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக BA history என்றும் பணி டென்னிஸ் கோச்சிங் என்றும் குறிப்பிட்டுள்ளார். கத்தோலிய மதத்தைச் சேர்ந்த பிரான்சிஸ் ஆறுமுகம் இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. பிரேமானந்த் சுப்பிரமணி இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் 2717, வயது 37. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக பாக் பிளஸ் 3 என்றும் பணி ஃபார்மாத்தர் அனிமாத்தர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ராசி மிதுனம், நட்சத்திரம் திருவாதிரை. இந்து மதத்தில் வன்னியர் சமூகத்தைச் சேர்ந்த பிரேமானந்த் சுப்பிரமணி இவருக்கு விரைவில் மறுமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. விபிதா சேகர் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் 2718, வயது 27. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக பாக் பிளஸ் 5 என்றும் பணி இன்ஜினியர் சாஃப்ட்வேர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம். இந்து மதத்தில் ஆதி திராவிடர் சமூகத்தைச் சேர்ந்த விபிதா சேகர் இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. சதீஷ் ஜெயராமன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் 2719, வயது 33. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக பாக் பிளஸ் 5 என்றும் பணி இன்ஜினியர் d'affaires என்றும் குறிப்பிட்டுள்ளார். ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம். இந்து மதத்தில் வன்னியர் சமூகத்தைச் சேர்ந்த சதீஷ் ஜெயராமன் இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. சாண்ட்ரின் ஃபலோன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் 2720, வயது 31. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக பாக் பிளஸ் 3 என்றும் பணி செக்ரட்டர் d'école publique என்றும் குறிப்பிட்டுள்ளார். ராசி துலாம், நட்சத்திரம் விசாகம். இந்து மதத்தில் பட்டினவர் சமூகத்தைச் சேர்ந்த சாந்திரின் ஃபலோன் இவருக்கு விரைவில் மறுமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது.
ஃபெலன்தா லூயி கார்னயாலிஸ் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் 2721, வயது 25. இந்திய குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக மாஸ்டர் என்றும் பணி பர்கர் கிங் என்றும் குறிப்பிட்டுள்ளார். கிறித்துவ மதத்தைச் சேர்ந்த ஃபெலன்தா லூயி கார்னயாலிஸ் இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது.
செப்டம்பர் மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை நமது கெட்டிமேள சங்கத்தின் 10ஆம் ஆண்டு விழா மற்றும் மங்கள சந்திப்பு நிகழ்வில் அனைவரும் கலந்து கொண்டு உங்கள் பிள்ளைகளின் திருமண வாழ்வில் ஒளியேற்றி மகிழ்ச்சி வெள்ளம் பொங்க நமது கெட்டிமேள சங்கம் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவரும் வாருங்கள், மகிழுங்கள்.